அனைவருக்கும் வணக்கம். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த தேதிக்குள் நீங்கள் செய்யும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். ஸோ விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கான ஃபேவர் ஃபேவரட்டிசம் என்ன இருக்குது, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏழுக்குரிய சுக்கிரன் ராசுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கின்றார். குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்றார். அப்படியானால் இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியுமான குரு வலிமை பெற்றிருப்பதாக பொருள். அதனால் பொருளாதாரம் சீராக இருக்கும். பூர்வ சொத்துகள் பிரச்சனைகள் தீரும். மனைவி குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்ப விருத்தி உண்டு. புதிய வாகனமும் உண்டு. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகம். எதிலும் முன் யோசனை உண்டாகும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டும் வாய்ப்பும் உண்டு. ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த வாரம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். தொழில் வணிகத்தில் தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படலாம். அரசாங்க காரியங்களில் சில தடைகள் உண்டு. பிள்ளைகளின் விஷயத்தில் கவனம் செலுத்தவும். வாக்குவாதங்கள் வேண்டாம். அஷ்டம செவ்வாய் என்பதால் பேச்சிலும் செயலிலும் அதிக கவனத்தோடு இருக்கவும். நண்பர்கள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் கந்த சஷ்டி கவசம் படிக்கவும். சிவந்த பூக்களால் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்யவும்.